சூரிய கரடி பெயரே வித்தியாசமாக இருக்கிறது இல்லையா? இந்த வகை கரடியின் மார்பில் பிறைச்சந்திரன் அல்லது சூரியன் போல வெள்ளையாக இருப்பதால் இதற்கு இந்த பெயர். அசாம், மியான்மர், மலேசியாவின் தென்பகுதியிலிருந்து சுமத்ரா தீவு வரையிலான பகுதிகளில் இவை காணப்படுகின்றன. இது கரடி இனத்தில் சிறியது. இந்த வகை கரடிகளில் பெரியவை 4 அடி நீளம் இருக்கும். நன்கு வளர்ந்த சூரிய கரடி சுமார் 65 கிலோ எடை வரை இருக்கும். மலைப்பகுதியில் உள்ள அடர்ந்த நீர்பிடிப்புள்ள காடுகள்தான் இதன் வாழிடம். மரம் ஏறுவதில் இவை கில்லாடிகள். பெரும்பாலான பொழுதை மரத்தின் உச்சியில் நின்று வேடிக்கை பார்ப்பதில் கழிக்கும். சிறு பூச்சிகள், பழங்கள், பறவைகளின் முட்டைகள், பனை மரங்களின் இளங்குருத்து, விதைகள் போன்றவற்றை உணவாக உட்கொள்ளும். தேன் விருப்ப பானம். தேனீ கொட்டுமே என்ற கவலையே இதற்கு இல்லை. காரணம், இதன் அடர்ந்த ரோமத்தை தாண்டி தேனீயால் கொட்ட முடியாது. சூரிய கரடி குட்டிகள் உருண்டு புரண்டு ஓடி பிடித்து மணிக்கணக்கில் விளையாடுவதை பார்க்க சுவாரஸ்யமாக இருக்கும். வளர்ந்து பெரிதான பிறகு கோபம் மிகுந்ததாகவும் அபாயம் உள்ளதாகவும் மாறிவிடும். அதனால் இவற்றை தூர நின்று வேடிக்கை பார்க்கலாம். பூனைக்குட்டி போல வளர்க்க ஆசைப்படக்கூடாது.